நம்ம விஜய் காவேரி பிரியறதுக்கு முழு காரணமான சாரதாமாவை இப்போல்லாம் யாருக்கு சுத்தமாக பிடிக்கல? மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே ராகினி பண்ண சூழ்ச்சியினால் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு விஜய் மேலே இன்னுமே ஒரு தப்பான எண்ணம் தான் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ராகினியை ஃபஸ்ட்டு ஒழிச்சு கட்டினா தான் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. எப்படியாவது விஜய் வீட்டை விட்டு போகிறத தடுக்கணும். விஜய் கண்டிப்பாக வந்து அந்த காவேரியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வர்றதுக்காக தான் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி வந்து நல்லாவே கெஸ் பண்ணிட்டாங்க. இதை வந்து வெண்ணிலா வச்சு தான் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வச்சுமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் போக விடாமல் தடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா விஜய் வந்து இருக்கிறத ஒரு வீடியோவாக எடுத்து வச்சிடுறாங்க. அந் அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நல்லா எடிட் பண்ணி நம்ம காவேரிக்கு வந்து சென்ட் பண்ணிடுறாங்க. என்னடா ராகினி வந்து என்ன வீடியோ அனுப்பிச்சி விட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை நம்ம காவேரி பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட மனசு வந்து சுக்குநூறாக உடஞ்சிருது. ஆனால் காவேரி வந்து இப்படி விஜயை பற்றி நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதது தான். கா விஜயை பற்றி காவேரிக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்காக அந்த வீடியோ பார்த்து நம்ம காவேரி ஃபீல் பண்ணணும்? ராகினி பற்றியும் நம்ம நல்லாவே தெரியும். எப்படா வந்து ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணலாம், இல்லாதது பொல்லாதது எல்லாமே வந்து இந்த ராகினி வந்து பொய் சொல்லுவாங்க. அந்த அவ அவங்கள பற்றி தெரிஞ்சுமே இந்த வீ வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நம்ம காவேரி ரியாக்ட் பண்ணது சுத்தமாக பிடிக்கல. இப்போது காவேரி மட்டும் அந்த வீடியோ பார்க்கல, சாரதாமா கூட பார்த்தீங்கன்னா காவேரி கையில் இருக்கிற மொபைலை பார்த்தீங்கன்னா பிடுங்கிடுறாங்க. இந்த நேரத்தில் நீ என்ன பார்த்துட்டு இப்படி வந்து கண் கலங்கி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை சாரதாமா கூட பார்த்துடுறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு அதிர்ச்சியெல்லாம் கிடையாது. ஏன்னா விஜயை பற்றி ஆல்ரெடி வந்து சாரதாமா வந்து தப்பாக தான் நினச்சி வச்சுருக்காங்க. அதனால் இது ஒரு பெரிய விஷயமா இல்லை அவங்களுக்கு. இங்கே காவேரி கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, இனிமேச்சும் நீ வந்து இந்த மாதிரி ரகசியமாக அழுதுட்டு இருக்கிறாம அழுதுட்டு இருக்காம கொஞ்சம் நல்லா இரு. இப்போவாச்சும் அந்த தம்பி புத்தி எப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சா, இதுதான் அவர். அப்பையிலேருந்து நான் தலைப்பாடாக அடிச்சிட்டு இருக்கேன், நான் சொல்கிறத கேளுடி. சரி ஒரு டைம் தான் வந்து ஏதோ அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன், இப்போயாச்சும் கரெக்டாக இருக்கலாம்ல. இன்னுமே வந்து முடிஞ்சு போன வாழ்க்கையை நினச்சி நீ கவலைப்பட்டு இருந்தால் என்னத்தை தான் சொல்ல, நான் கூட உங்கள் வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டனோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் என் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இப்படிப்பட்ட பையனே உனக்கு தேவையில்ல, இதோட வந்து நீ விற்று, நான் ஆல்ரெடி வந்து நீ சத்தியம் பண்ணியிருக்க, கொஞ்சம் நினச்சிக்கோ அந்த மாதிரி வந்து சாரதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரொம்ப ரொம்ப அழுதுட்டுருக்குறாங்க. சாரதாம்மா பேச பேச அவங்களுக்கு இன்னுமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபீலோடையே வந்து நம்ம காவேரி வந்து காலையில் தூங்கி எந்திரிக்கிறாங்க.
காலையில் தானே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் பெரிய சர்ப்ரைஸே இருக்குது. காலைல எந்திரிச்சதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வீடியோவை பார்த்து தான் வந்து செம்ம கடுப்பாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஏதாச்சும் அவன் வீடியோ அனுப்பிச்சி விடட்டும், அவன் மூஞ்சி முகரெல்லாம் போயிட்டு நேராகவே வந்து உடச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் மாடியில் வந்து தனியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து அந்த விஷயம் வந்து அவங்கள வந்து ஹார்ட்டாக ஹார்ட் பண்ணியிருக்கு. இப்போது நம்ம விஜயோட ஆட்டம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. விஜய் வந்து எங்கள் வீட்டில் இருந்து அவர் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு பக்கத்து வீட்டுக்கே வந்து, அதாவது காவேரியோட பக்கத்து வீட்டுக்கே வந்து குடி வந்துட்டார். வந்ததுமே காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாசான என்ட்ரி தான் கொடுக்குறாரு. டேப்ரிக்காரில் பாட்டெலாம் போட்டு பார்த்தீங்கன்னா ரோஸை வேற கை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சாங் பாடிட்டு இருக்கிறாரு. ரொம்பவே சவுண்டாக நம்ம காவேரிக்கு கேட்குறது கேட்கணும்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரிலாம் வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்னடா சவுண்டு கேட்குது, யாரோ பாட்டு பாடுற மாதிரி சவுண்டு கேட்குது, என்ன இந்த வாயை வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து பார்க்குறாங்க நம்ம காவேரி. அந்த இடத்துல வந்து விஜய் தான் நிற்கிறாரு. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னாடி திரும்பி வந்து நின்னார். சடனாக இப்படி காவேரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸை வந்து காட்டவும் இங்கே ஒரு நிமிஷத்தில் நம்ம காவேரி செம்ம ஷாக் ஆகிட்டாங்க. அப்படியே நம்ம விஜய் ஃபேஸை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரில. காவேரி ரியாக்ஷனே வந்து வேறு லெவலாக தான் இருந்தது. அவ்வளோ அழகாக க்யூட்டாக ஒரு ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவ அவங்களால இது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து நம்ப முடியலை. ஒருவேளை கனவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு க நம்ம காவேரி கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி கூட பார்க்குறாங்க. ஆனாலுமே வந்து விஜய் அதே இடத்துலயே அதே இடத்துல தான் வந்து நிற்கிறாரு. உடனே இங்கே காவேரி சாரி விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாரு. அம்மா காவேரி, கனவுலாம் இல்லை, இது உண்மைதான், ஓ விஜய் தான் இங்கே தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நைட்டு அந்த ராகினி அனுப்பிச்சுட்ட அந்த வீடியோ தான் நம்ம காவேரிக்கு வந்து ஞாபகம் வருது. அப்படியே கா நம்ம விஜயை வந்து முறைச்ச மாதிரி நிற்கிறாங்க. உடனே விஜயை பார்த்து காவேரி இருந்துக்கிட்டு, இப்போ எதுக்காக வந்தீங்க, இங்கே எதுக்காக வந்தீங்க, அவ்வளோ போங்க, ஃபஸ்ட்டு கிளம்புங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன் இதை வாட்ச் பண்ணுறதான் உங்கள் வேலையா, இப்போ என் வீட்டுக்கே தேடி வந்துட்டீங்களா அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா இருமா இருமா, நீ வாட்டில் பேசாத, இந்த வீட்டில் தான் நானும் குடியிருக்கேன் சரியா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு இன்னுமே ஷாக்காக இருக்குது. அப்படியா அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இடத்த விட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இதோட நம்ம விஜய் வந்து சும்மா இருக்கலாம். இங்கே காவேரியோட வீட்டுக்கு, அதாவது காவேரியோட மொத்த ஃபேமிலிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துட்ருக்கிறாரு. போயிட்டு கதவை கதவை தட்டி அது வேணும் இது வேணும் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நான் பக்கத்து வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு பொருளாக வந்து கேட்டு கேட்டு கதவை தட்டி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே சாரதாம்மா விஜய் மேலே பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு இருக்கிறாங்க. அப்பா தம்பி இதுக்கு மேலே இங்கே வராத போப்பா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை பிடிச்சி திட்டி விட்றாங்க.
இங்கே நம்ம காவேரி வெளியே போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. காதல் தொல்லை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரிக்கு ஒரு வித சந்தோஷமாக தான் இருக்குது விஜய் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கா விஜய் வந்து எதுவுமே சமை சமைக்காததுனால காவேரி வீட்டிலேயே போயிட்டு உரிமையாக நான் எனக்கு எதுவும் சமைக்க தெரியாது, நான் பக்கத்து வீட்டில் தான் இருக்கேன், நான் கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கவா, ரொம்பவே பசிக்குது, பசி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவரே கிச்சனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா கூட வந்து அந்த டைமில் வந்து எதுவுமே சொல்ல முடியலை. காவேரி அப்படியே விஜயை பார்த்த மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இவர் இப்படிலாம் கஷ்டப்படணும், அங்கேயே இருக்கலாம்ல அவர் வீட்டிலேயே, எல்லாம் நமக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, பாவம் விஜய் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் மனசில் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது சாரதா இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, இப்படியே விட்டால் டெய்லி வந்து இதே பழக்கமாயிடும், இந்த தம்பி இதையே சாக்கு வச்சு நம்ம வீட்டுக்கு வர ஸ்டார்ட் பண்ணிடுவான், இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து நமக்கு சாரதாம்மா வந்து திட்டுறாங்க. ஏப்பா உனக்குலாம் அறிவே இல்லையா, உங்கள் வீட்டில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தந்தெல்லாம் வளர்க்கலையா, அம்மா இருந்தால் தானே உனக்கு வந்து தெரியும், இல்லைன்னா வந்து உனக்கு எப்படி நல்ல பழக்கம்லாம் தெரிய வாய்ப்பு இருக்குது, நீயே வந்து கல்யாணத்தையே சும்மா விளையாட்டாக பண்ணவேன், அவனெல்லாம் என்னப்பா சொல்ல முடியும், இப்படி அடுத்தவங்க வீட்டில் நீ வாட்டில் நுழைஞ்சு சாப்பிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அமைதியாக தான் இருந்தார், எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு சரி நம்ம அத்தை தானே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அம்மாவை பற்றி பேசவுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. சாப்பாடை தட்டை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு. நான் வந்து தெரியாதனமாக வந்துட்டேன், இப்போ வரைக்கும் நான் உங்களை வந்து வேற ஒருத்தவங்களா பார்க்கல, என் குடும்பமாக தான் வந்து பார்க்குறேன், உங்களை நான் என் அம்மா ஸ்தானத்துலேருந்து தான் வந்து அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே பார்க்குறேன். நீங்கள் வேணால் என் மேலே வந்து கோவத்தில் வந்து உங்கள் பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கலாம், ஆனால் நீங்கள் எப்போதுமே என் அம்மாவாக தான் நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு அம்மா இல்லை தான், எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வந்து அவங்க எதுவுமே சொல்லி கொடுத்து வளர்க்கல தான், ஆனால் என் தாத்தா பாட்டி வந்து என்னை நல்லா தான் வளர்த்தாங்க, எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து தான் வளர்த்தாங்க. நான் அடுத்தவங்க கிட்டலாம் இப்படி போ போக மாட்டேன், இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன், இது என் குடும்பம்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நான் உரிமையோடு நடந்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்கன்னு சொ சொல்லிட்டு எனக்கு தெரிய தெரியவே தெரியாது. நீங்கள் என்ன வேணால் பேசியிருந்துருக்கலாம், ஆனால் என் அம்மா என்ன பண்ணாங்க, நீங்கள் அவங்கள பற்றி பேசுனது ரொம்பவே தப்பு தப்புங்கத்த அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் விஜய் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் நம்ம காவேரிக்கே கோவம் வந்துடுது. ஏம்மா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, அவரை நிம்மதியாக சாப்பிடக்கூட விட மாட்டியா, நீ பண்ண வேலையினால தானே அவர் இப்போ இப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, இல்லைன்னா நான் அவர் கூட சந்தோஷமாக தானே இருந்திருப்பேன் அந்த வீட்டில், நீதாம்மா என்னையும் அவரையும் பிரிச்சுட்ட, எங்களுக்குள்ளே வந்து அவ்வளோ காதல் இருந்தது, நாங்கள் வந்து பிரிகிற ஒரு ஐடியாவிலே கிடையாது. கான்ட்ராக்ட்லாம் ஒரு கான்ட்ராக்ட்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதை நாங்கள் ஒரு நாளுமே பெருசாக நினச்சது கூட இல்லை. நீயா தப்பாக நினச்சிக்கிட்டு இப்போ வந்து நீயா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறம்மா, பாவம் அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்காக வந்து நம்ம காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் வந்து சாரதாம்மா பேசுனதை நினச்சி ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி சடனாக வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து எழுப்பிலாம் பார்க்குறாங்க. காவேரி எந்திரிக்கிற மாதிரி இல்லை. இங்கே விஜய் தூக்கிட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே குமரன், கங்கா, சாரதா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு டாக்டரை பார்த்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னாச்சுன்னு தெரிலங்க டாக்டர், நல்லா தான் பேசியிருந்தாங்க, சடனாக வந்து மயங்கி விழுந்துட்டாங்க, கொஞ்சம் அர்ஜென்ட்டு, கொஞ்சம் சீக்கிரம் பாருங்களேன், ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. டாக்டர் இருந்துக்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் எல்லாருமே வெளியே, நான் வந்து செக் பண்ணிவிட்டு என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு இங்கே காவிரியை போயிட்டு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா காவிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தான் நீங்கள் அந்த பொண்ணுக்கு என்ன வேணும் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்க என்னோடய ஒய்ஃப் தான், நான் தான் அவங்களோட ஹஸ்பண்ட் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து சொல்கிறாங்க. கை கொடுங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே டாக்டர் வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா, கங்கா, குமரன் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதை கேட்டு நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. உண்மையாவா உண்மையாவா சொல்கிறீங்க டாக்டர், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன்பா நான் டாக்டர்ப்பா, நான் என்ன பொய்யா சொல்ல போகிறேன், எல்லாமே உண்மை தான், நான் செக் பண்ணி பார்த்ததுல தான் நான் சொல்கிறேன், அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதை தான்ப்பா நான் உங்ககிட்ட வந்து சொல்ல முடியும், நான் என்ன பொய்யா சொல்ல முடியும், இல்லாததை ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு அளவு கடந்த சந்தோஷம், ரொம்பவே பார்த்தீங்கன்னா துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கே தாத்தாவுக்குமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து ஒன் டே வந்து ஹாஸ்பிட்டல்லே இருக்கட்டும், கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஒழுங்காக வந்து சாப்பிடல போல், கொஞ்சம் ஒன் டைம் வந்து பெட் ரெஸ்ட் எடு எடுக்கட்டும், நீங்கள் நாளைக்கு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போய்க்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அப்புறம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள பாருங்கள் அந்த மாதிரி டாக்டர் வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் நேரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே காவிரியை பார்க்குறதுக்காக வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே காவேரி என்ன நடந்ததுன்னே தெரியாமல் பார்த்தீங்கன்னா எழுந்து உட்காந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னாச்சுக்கா, என்னாச்சு, கொஞ்சம் நான் ஒழுங்காக சாப்பிடல, அதனால தான் வந்து மயக்கம் வந்துருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா வந் கங்கா கிட்ட வந்து காவேரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து காவேரியை பார்த்து சிரிச்ச மணியே இருக்கிறாங்க. காவேரி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு போகக்கூடாது, வெளியெல்லாம் சுற்றக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நீ எந்த வேலையுமே செய்யக்கூடாது சரியா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேர் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. சரி சரி அதை சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் எதுக்கு ஃபஸ்ட்டு இங்கே இருக்கீங்க? நீங்கள் கிளம்புங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, அந்த தான் இத்தனை பேர் இருக்காங்களே அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நான் எங்கே போக, நான் உன் கூட தான் இருப்பேன். இப்போ என்ன நீ ஒரு ஆளா ரெண்டு ஆளாக இருக்க, நான் உன் கூட இருந்து உன்னை பத்திரமா பார்த்துக்க வேணாமா? அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு தான் உன்னை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நேராக வந்து நம்ம வீட்டுக்கு தான் வந்து போகணும் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியல, என்ன சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சி போச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் கா விஜய் வந்து விஜய் கிட்ட காவேரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே சாரதாம்மா வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. அடியே உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா? இந்த தம் இவனே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் போட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, அவர் கூட போய் நீ ஒன்றா வாழ்ந்திருக்கியே, உன்னெல்லாம் என்ன தான் சொல்லணும், நீலாம் ஏன் வயிற்றுல தான் பிறந்தியா, உன்னை இப்போ நினச்சா கூட எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, இதுக்கப்புறம் என் மூஞ்சில் கூட முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை கண்ணா பின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கு விஷயம் தெரிய வருது. என்னதான்க்கா ஆச்சு, இவங்களாம் என்ன பேசியிருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட காவேரி வந்து கேட்குறாங்க. இங்கே காவேரி காவேரி கிட்ட வந்து கங்கா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே காவேரிக்கு ரொம்பவே பேரதிர்ச்சியாக இருக்குது. அவங்களாலே வந்து நம்ப முடியலை. ஒரு பக்கம் வந்து சாரதாம்மா வேற இப்படி ரொம்பவே வந்து காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு சாரதாம்மாவை வந்து சத்தம் போடுறாங்க. ஏமா சாரதா இப்படி வயிற்று புள்ள தாச்சியாக இருக்குது, அவளை போட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், கொஞ்சம் பொறுமையாக பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா குமரன் கூட பார்த்தீங்கன்னா சாரதாம்மாவை வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க அத்தை, எதனால வந்து பார்த்துக்குவோம், இப்படிலாம் வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க, அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்தளவுக்கு வந்து காதலிச்சிருக்கிறாங்க, நம்ம தான் வந்து தேவையில்லாமல் வந்து அவங்கள பிரித்து வச்சிடணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கா சாரதாம்மா சமாதானம் ஆகிற ஒரு நிலைமையிலே கிடையாது. இன்னுமே நம்ம காவேரியை வந்து கண்ணா பின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய்க்கே வந்து கோவம் வந்துடுது நம்ம காவேரி ஃபீல் பண்ணி அழுகிறத பார்த்துட்டு. கொஞ்சம் தயவு செஞ்சு அமைதியாக இருக்கீங்களா அத்தை, ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அவள் என்ன வேற யாரு கூடயோ போயிட்டு என்ன பிள்ளைய பிள்ளையவா சுமந்துட்டு இருக்கா, அவள் ஏன் பொண்டாட்டி, அவள் ஏன் பிள்ளைய சுமக்கிறனால உங்களுக்கு என்ன, பாருங்க நீங்கள் எல்லாருமே வந்து எங்களை பிரித்து வைக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சிங்க, ஆனால் அந்த கடவுளே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து சேர்த்து வச்சுட்டாரு குழந்த மூலம், இதுதான் தான் நடக்கணும்னு இருக்குது, கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ், காவேரி இந்த மாதிரிலாம் பேசி கஷ்டப்படுத்தாதீங்க அந்த மாதிரி விஜய் வந்து சாரதாம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, நீ வாயை மூடுப்பா தம்பி, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இன்னுமே வந்து உன்னை என்னால் மன்னிக்க எனக்கு மனசே வரமாட்டேது, நீ அந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த தான் பண்ணியிருக்க, பணத்துக்காக வந்து நீ என் பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி என் பிள்ளை வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்ட, நீ பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரதம்மா ரொம்பவே கோவமாக பேசிட்டு அந்த இடத்த விட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காவேரியை வந்து நம்ம விஜய் சமாதானப்படுத்துறாரு. தயவு செஞ்சு காவேரி நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, இந்த டைமில் வந்து நீ சந்தோஷமாக இருக்கணும், எதை நினச்சி நீ கவலைப்படாத, சீக்கிரமே வந்து அத்தை மனசு மாறிடும், கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நம்மளை ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போதைக்கு அவங்க அவங்களுக்கு கோவம் இருக்குது, அவ்வளோதான், அது ரொம்ப நாள்லாம் நீடிக்காது. நீ எதை பற்றியும் யோசிக்காமல் நல்லா சந்தோஷமாக இரு. இதுக்கப்புறம் வந்து நீ ராணி தான், ராணி இல்லை மகாராணி தான். உன்னை நான் எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறேன்னு பாரு. எனக்கு வேறு யாருமே முக்கியம் கிடையாது, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து ரொம்பவே பாசமாக நம்ம காவேரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியுமே கொஞ்சம் வந்து சமாதானம் ஆகுறாங்க.